மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டு அப்படிங்கிறது மிக வேகமாக சென்னையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பா இன்னும் ஓரிரு ஆண்டுகள்ல இந்த பணிகள் நிறைவு பெற்றாலும் கூட குறிப்பாக இந்த ஈரடுக்கு மெட்ரோ ரயில் திட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப வேகமா நடக்கிறத சென்னை முழுக்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது தொடர்பாக திட்ட இயக்குனர் நம்மளோட இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார். சென்னை முழுக்க தற்பொழுது மெட்ரோ ரயில் பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல நம்ம இந்த ஈரடுக்கு பாலங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல எவ்வளவு சவால்கள் இருக்கு சார்?
பல இடங்கள்ல வந்து நம்ம ஈரடுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டேட் கவர்மெண்ட்டு என்னுடைய அந்த ஃப்ளைஓவரும் மெட்ரோவும் சேர்த்து. பட் இந்த ஈரடுக்குல வந்து மிக முக்கியமானது மெட்ரோ மேலேயே ஒரு மெட்ரோ, அது மேல்தட்ட வழித்தடத்தில் நம்ம காரிடார் ஃபோரும் காரிடார் ஃபைவும் சேர்த்து ஒரே தூணில் கட்டுறது வந்து வேர்ல்டுலேயே இந்த மாதிரி கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம். இதில் மிகப்பெரிய சவால் என்னென்னா, அந்த ஆற்காடு ரோட்டில் ஏறக்குறைய ஒரு நாலு கிலோமீட்டருக்கு நாலு ஸ்டேஷன் உள்ள ஒரு ஸ்ட்ரெச்சு, அது ஒரு சவாலான ஸ்ட்ரெச்சு. அந்த ஏரியாவில் வந்து நாங்கள் வந்து லேண்ட் அக்விசிஷனுக்காக கஷ்டப்பட்டிருக்கோம். Utilities, sewer line shifting, one ten K V shifting, அந்த ஆறு கிலோமீட்டரில் வந்து மூணு கிலோமீட்டருக்கு வந்து எங்களுக்கு ஒன் டென் கேவி ஷிஃப்டிங்கு பல மாதங்கள் ஆயிடுச்சு. மொத்தமாக நாங்கள் வந்து ஒன்றரை வருஷம் அதில் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோம், லேண்ட் அக்விசிஷன் பண்ணுறதுக்கும் இந்த யூட்டிலிட்டி ஷிஃப்டிங்க்கும். இதெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒர்க்கு வந்து விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுக்காக இந்த டபுள் டெக்கரில் வந்து இந்த நாலு கிலோமீட்டருக்கு ரெண்டு லான்ச்சிங் கேர்டுன்னு சொல்லுவோம். அந்த லான்ச்சிங் கேர்டர் வந்து specially fabricated and it is imported from China. அது வந்து ஒன்று வந்து ஆலப்பாக்கம் சைட்லேருந்து ஒர்க் பண்ணுறோம், அனதர் வந்து வளசரவாக்கத்துலேருந்து ஒர்க் பண்ணுறோம். இந்த நாலு கிலோமீட்டரில் மிடில் மட்டும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் லூப்புன்னு ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம் ஃபஸ்ட்டு டைமு. அது காரிடார் ஃபைவ்லேருந்து காரிடார் ஃபோருக்கும், காரிடார் ஃபோர்லேருந்து காரிடார் ஃபைவுக்கும் அந்த சர்வீஸ் லூப்பு ட்ரெயினை வந்து மாற்றுறதுக்கு பயன்பாட்டு பயன்படும். இதை வந்து நான் வந்து ஒரு ஸ்கெட்ச் மூலம் சொல்லலான்னு பார்க்குறேன். உதாரணமாக இந்த ஸ்கெட்சை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு பேர் வந்து லான்ச்சிங் கேண்ட்ரின்னு பேர்.
அந்த எல்லோ கலர்ல
இந்த எல்லோ கலரில் இருக்குது. இந்த லான்ச்சிங் கேண்ட்ரி எதுக்கு கொண்டு வந்திருக்கோம்னா, இங்கே வந்து ஆர்காட் ரோட்டில் வந்து முப்பது மீட்டருக்கு மேலே இல்லை, ஏற்கனவே twenty four to to thirty metre தான் இருக்குது. நம்ம முப்பது மீட்டர் இருந்தால் கீழே இருந்தே கிரேனை யூஸ் பண்ணி கேடெல்லாம் ஏற்றிடுவோம்.
ஓகே
அதுவும் இது வந்து மேல்தட்டு double decker area. So crane நிற்கிறதுக்கு இடம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடம் இல்லாததுனால இந்த லான்ச்சிங் கேடர் மெத்தடை ஒரு இடத்துல வந்து முப்பது மீட்டரை உருவாக்கி அகலத்தை ரோடு உருவாக்கி அதில் ரயிலிங் போட்டு இந்த லான்ச்சிங் கேடர் வந்து ஃபஸ்ட்டு லான்ச்சிங் கேண்ட்ரியை எரெக்ட் பண்ணுறோம். இந்த லான்ச்சிங் கேண்ட்ரியில் வந்து ஒவ்வொரு யூ கர்டரும் நூற்றம்பது டன்னு. ஸோ ஒவ்வொரு யூ கர்டரும் இது ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த லான்ச்சிங் கர்டர் வந்து அதை வந்து இந்த நாலு கிலோமீட்டரில் ஏறக்குறைய ரெண்டு கிலோமீட்டருக்கு இதை எடுத்துகிட்டு போகும், பில்ட் பண்ணிகிட்டே போகும்.
பில்ட் பண்ணிட்டே வர்றாங்க.
முதல்ல வந்து அந்த காரிடார் ஃபோரை வந்து பில்ட் பண்ணும், அப்புறம் காரிடார் ஃபைவ் பில்ட் பண்ணும். ஒரு ஒரு ஸ்பேனுக்குமே நாலு கர்டர் இருக்கும்.
ஓகே,
ஸோ நாலு கர்டர்னால் நீங்கள் பாருங்கள், ஒரு அறநூறு டன் வந்துடும். ஒவ்வொன்றும் வந்து நூற்றம்பது டன்னு. இது வந்து ஒரு கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான். இது வந்து மோஸ்ட்லி நைட்டில் தான் பண்ணுறோம், ஏன்னா பகலில் வந்து பண்ண முடியாது. நைட்டில் வந்து பதினோரு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே பண்ணுவோம். பட் பகலில் நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அதனால இது வந்து ஸ்லோ ப்ராசஸ்ஸு. ரெண்டு லான்ச்சிங் கேட்டருக்கு இதுக்கு டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு லான்ச்சிங் கேட்டரும் தவிர்த்து மிடில் வந்து நீங்கள் பார்க்கலாம் சர்வீஸ் லூப்புன்னு சொல்லி, இது வேர்ல்டு லெவலில் ஒரே பில்லரில் அஞ்சு ட்ராக்கு எங்கேயுமே கிடையாது. இது ஒரே பில்லரில் கீழே இருக்க ரெண்டு ட்ராக் வந்து காரிடார் ஃபோரு, மேலே இருக்க ரெண்டு ட்ராக் வந்து காரிடார் ஃபைவ்.
இது ஆனால் ஒரே பில்லர்ல நிற்கும்.
ஒரே பில்லரில் தான் இது இருக்குது, ஒரே பில்லரில் இருக்குது.
ஓகே ஓகே, அது ரொம்ப பெரிய சவால் இல்லையா?
ஆமாம், டிசைன் வைஸும் சவால், எக்ஸிக்யூஷன் வைஸும் அதை விட சவால்.
Okay
இதில் லான்ச்சிங் கேட்டரே ப பண்ண முடியாமல் மேனுவலாக தான் இதில் பண்ணுறோம், கீழேருந்து தூக்கி இது பண்ணுறோம்.
okay okay
so இந்த மாதிரி வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணுறது வந்து first time in India and also world ஒரு பில்லரில்.
okay
ஸோ இந்த அஞ்சு ட்ராக்கை ஒரு பில்லரில் டிசைன் பண்ணுறதுக்கு டிசைனர் வந்து நாங்கள் வந்து தேர்ட் பார்ட்டியை ஒருத்தர் வச்சு ப்ரூஃப் செக்கிங் மாதிரி பண்ணுறோம்.
okay okay
இது ஏற்கனவே எங்கள் டிசைனர் கொடுத்ததில்ல, ஏன்னா இது வந்து நூறு வருஷம் இருக்க வேண்டிய உறுதித்தன்மைக்காக ப்ரூஃப் செக்கிங் இன்னொரு சாஃப்ட்வேரை வச்சு இதை வந்து டிசைனை வந்து நாங்கள் உறுதிப்படுத்திட்டு இப்போ எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எவ்வளோ உறுதித்தன்மையாக இருக்கும்ன்றது.
இப்போ ஒர்க்கு இது நடந்துட்டு இருக்கு. இதுதான் இந்த இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம். லான்ச்சிங் கேட்டை தவிர இந்த சர்வீஸ் லூப்பை ஒரே பில்லரில் வந்து நாங்கள் வந்து அஞ்சு ட்ராக்கு இது போடும் ட்ரெயின் போகிறது. அடுத்தபடியாக இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இது ஒரு புதுமையானது. இதுவும் ஒரே பில்லர் தான் ஸ்டேஷனும்.
ஓகே
காரிடார் ஃபோர் வந்து பாட்டத்துலேயும் அடியிலையும், காரிடார் ஃபைவ் மேலே இருக்கும். ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு வந்து இந்த என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்து அவங்க கான்கோர்ஸ் போவாங்க. கான்கோர்ஸ்லேருந்து காரிடார் டிக்கெட் எடுத்துட்டு காரிடார் ஃபோருக்கும் போய்க்கலாம், காரிடார் ஃபைவ்க்கும் போய்க்கலாம்.
ஓகே
அதுக்கு தனித்தனி எஸ்கலேட்டர் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு முக்கியமான டிசைன் ஸ்டேஷனை பொறுத்தளவில். ரெண்டு ஸ்டேஷனுக்குரிய ரெண்டு ட்ராக்கு ப்ளஸ் கான்கோர்ஸையும் ஒரே பில்லரில் கட்டியிருக்கோம்.
சார், இப்போ நம்ம இது ஒரே பில்லர்ல அஞ்சு ஸ்டேஷன் அஞ்சு ட்ராக் வருது. அப்போ கீழே எவ்வளோ டெப்த்தாக வந்து நீங்கள் அதை ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி எப்படி?
ஆ இந்த இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து அந்த சவாலானது ஃபவுண்டேஷன். எல்லா இடத்துலையும் சென்னையில் ராக் இருக்குது. இப்போ மவுண்ட் பூந்தமல்லி, ஓஎம்ஆர்ல எல்லாம் ராக் இருக்குது. இங்கே ராக்கே கிடையாது. அதனால வந்து அறுபத்தஞ்சு மீட்டர் எழுதி நாங்கள் ஃபவுண்டேஷன் போட்டிருக்கோம் இந்த ஏரியாவில்.
அறுபத்தஞ்சு மீட்டர்.
ஆமாம் ஆமாம். இதை வழக்கமாக வந்து இருபது இருபத்தஞ்சி மீட்டரு ராக் வந்துடும், ராக்கில் நிப்பாட்டிடுவோம்.
ஓகே, வழக்கமாக எவ்வளோ போடுவோம் sir? Okay
இது வந்து லோடு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த ஃபவுண்டேஷன் வந்து அறுபத்தஞ்சு மீட்டர் நாங்கள் கொண்டு போயிருக்கோம்.
ah
இதை வந்து நீங்கள் இந்த அனிமேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெரியும் எப்படி அந்த ட்ரெயின் வந்து மேலேருந்து கீழே போகுதுன்றது நீங்கள் பார்க்கலாம்.
okay sir, okay. இப்போ நம்ம இப்போ இந்த பர்டிகுலர் பிளேஸில் டபுள் ட்ராக்காக வரதுக்கான மெயின் ரீசன் என்ன சார்? இப்போ ஏன்னா நிறைய இடத்துல நம்ம வந்து சிங்கிள் ட்ராக் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பர்டிகுலர் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் மட்டும் என்ன சார்?
ஆ நல்ல கேள்வி. இந்த இடத்துல வந்து ஒரிஜினலாக நாங்கள் முதல்ல வந்து இந்த காரிடார் ஃபைவ் மாதவரத்திலிருந்து காளியம்மன் கோயில் வழியாக அண்டர் கிரவுண்டாக தான் அப் டு ஓடிஏ வழியாக பிளான் பண்ணியிருந்தோம்.
Okay
அந்த அண்டர் கிரவுண்டு அது ஓடிஏ வழியாக, அதாவது ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி வழியாக போய் சோழிங்கநல்லூர் வரைக்கும் போகும்.
okay
இது வந்து காஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால வந்து கோயம்பேட்டிலிருந்தே நாங்கள் வந்து எலிவேட்டடாக மாற்றிட்டோம். எலிவேட்டடாக மாற்றி காளியம்மன் கோயில் வழியாக கொண்டு வந்துட்டு ஃபர்தராக ராமாபுரம் இந்த பக்கம் வரும்பொழுது நிறைய பில்டிங்லாம் டெமாலிஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அதனால அதை போரூர் பக்கம் டேர்ன் பண்ணிட்டோம். போரூர் பக்கம் டேர்ன் பண்ணால் ஏற்கனவே காரிடார் ஃபோர் வருது. ஸோ அந்த காரிடார் ஃபோர் மேலே இந்த ஃபைவை கட்டிட்டு ஸோ போரூரையும் சேர்த்து இதை இணைச்சிட்டோம். ரெண்டாவது இந்த அண்டர் கிரவுண்டுடைய காஸ்ட்டையும் குறைச்சிட்டோம்.
okay
ஆனால் மக்களுக்கு சிரமம் இருக்குது, எக்ஸிக்யூஷனில் சிரமம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து எப்படியும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் குரோருக்கு மேலே வேல்யூவை குறைச்சிட்டோம். அண்டர் கிரவுண்ட்லேருந்து எலிவேட்டடாக மாற்றுறது, எலிவேட்டடாக மாற்றினதுனால தான் இது டபுள் டக்கராக வந்தது.
okay அதனால லாபமாயிருக்கு. Okay
அதே சமயத்தில் போரூரையும் இதில் வந்து பக்கத்தில் ஆலப்பாக்கம் வரையும் போய் இணைக்க முடிஞ்சது.
okay
otherwise அப்படி அது நேராக காளியம்மன் கோயிலிருந்து ஓடிஓக்கு போயிருக்கும். இப்போ வந்து ஆலப்பாக்கம், முகலிவாக்கம் எல்லா இடத்துக்கும் இணைக்க முடிஞ்சது, அந்த கனெக்ட் பண்ண முடிஞ்சது.
okay okay நிறைய இடத்த கனெக்ட் பண்ண முடியும். ஓகே சார்.
அதனால தான் இந்த டபுள் டக்கர் வந்தது காரணம் அதுதான்.
இப்போ நம்ம நம்ம இப்போ அதை விட மிக முக்கியமான ஒரு கத்திப்பாராக்கு மேலேயே வந்து ஒரு ட்ராக், ஏற்கனவே கத்திப்பாராவே பெரிய டாப்பாக இருக்கிற இடம், அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மீட்டருக்கு மேலே சொல்றாங்க. அது எவ்வளோ சவால் சார்?
கத்திப்பாறை வந்து ஏற்கனவே நம்ம ஃபேஸ் ஒன்ல க கத்திப்பாறாவில் வந்து ரெண்டு காரிடார் போயிட்டுருக்கு, காரிடார் ஒன் அண்டு டூ. அது வந்து காரிடார் நம்ம ஃப்ளைஓவருக்கு மேலே போயிட்டுருக்கோம். இப்போ கட்டுற காரிடார் ஃபைவ் வந்து முகலிவாக்கம், ப மணப்பாக்கம் வழியாக பட் ரோடு வழியாக வந்து இந்த கத்திப்பாறையில் கிராஸ் ஆகுது. இது வந்து எல்லாத்துக்கும் மேலே, இது தேர்ட்டி ஃபோர் மீட்டர் எழுதி போகுது, thirty four metre எழுதி போகுது.
Thirty four. Okay
அதுக்கு மேலே வந்து டாப் மோஸ்ட் வந்து தேர்ட்டி ஃபோர் மீட்டர். அதுக்கு மேலே வந்து ஏர் ஃபனல் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறது, டிசைன் பண்ணுறதெல்லாம் மேலே ஏர் ஃபனலுக்கு மேலே போகக்கூடாது. கீழே வந்து நமக்கு வந்து அந்த ரெண்டு லைன் ஆல்வேஸ் ரன்னிங் இருக்குது. அந்த ரன்னிங் லைனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் அதை வந்து இந்த பேலன்ஸ்டு கேன்டிலிவர் மெத்தடில் தான் அதை செய்ய முடியும். இந்த பேலன்ஸ்டு கேன்டிலிவர் எப்போ செய்கிறோன்னு சொன்னால், நம்ம எங்கெங்கே கிரேன் நிப்பாட்ட முடியாதோ, எங்கெங்கே ரோட் டிராஃபிக்கை அவாய்ட் பண்ணாமல் செய்யணுமோ, அப்போ இந்த பேலன்ஸ்டு கேன்டிலிவர் தவிர வேறு வழி இல்லை. அதனால தான் ஃபேஸ் ஒன்ல பண்ணோம். ஃபேஸ் டூவில் வந்து it is ரொம்ப சவாலாக இருக்கிறதுக்கு காரணமே ஹைட்டு, அந்த ஏர் ஃபனல் ரெஸ்ட்ரிக்ஷன். அவங்க லாஸ்ட் டைம் கூட செய்யும்போது மேலே வந்து கிரேன் ஜாஸ்தி ஆச்சுன்னா அவங்க ஃப்ளைட்டு அந்த விமானிகள் வந்து உடனே வந்து எச்சரிக்கை கொடுத்துருவாங்க.
Yes yes okay
so அதுக்கெல்லாம் பார்த்து டிசைன் பண்ணது ஒன்று. எக்ஸிக்யூஷன் வந்து பண்ணும் பொழுது எந்த மெட்டீரியல்ஸும் கீழே வராமல் நாங்கள் வந்து த்ரீ ஃபோர் டைம்ஸ் அதை வந்து சேஃப்டி நெட்ஸ் எல்லாம் போட்டு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் இயர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம், இப்போ ஒர்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இது ஒரு சவாலான விஷயம். அதுவும் இந்த ஐநூறு மீட்டர் பேலன்ஸ்டு கேன்டிலிவர், அதாவது ஏறக்குறைய நைன்ட்டி மீட்டர் ஹண்ட்ரட் மீட்டர் இந்த மாதிரி மொத்தம் ஐநூறு மீட்டர் லென்த் வருது. அதுவும் ஷார்ப்பு கருவில் வருது. இந்த மாதிரி ஷார்ப் கருவுலெல்லாம் எங்கேயும் பண்ணதில்லை, டெல்லி மெட்ரோ மற்ற மெட்ரோவில் எங்கேயுமே பண்ணதில்லை. ஸோ இது எல்லாருமே இதை வந்து ஒரு ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒர்க்கு வந்து இப்போ நடந்துட்டுருக்கு. கூடிய விரைவில் இது வந்து ஒரு முழுமையாக அது முடிவடையும்.
சார், இப்போ நம்ம நிறைய ஒர்க் போயிட்டு இருந்தாலும் எந்த திட்டம் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமலுக்கு வரும்? திட்டம் இரண்டுல எது வந்து மக்கள் பயன் பயன்பாட்டிற்கு முத முதல்ல வரப்போகுது, அது எந்த டேட்டுங்கிற மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்காது?
இல்லை, இந்த ஃபேஸ் டூ திட்டம் வந்து படிப்படியாக நம்ம வந்து கமிஷன் பண்ண போகிறோம். முதல்ல கமிஷன் பண்ண போகிறது வந்து பூந்தமல்லி பைபாஸ்லேருந்து போரூர் வரைக்கும். இது ஒரு நைன் கிலோமீட்டர் வரும். டெப்போல்லாம் ஓரளவு நைன்டி பர்சன்டேஜ் ரெடி ஆயிடுச்சு. மற்றபடி அங்கே பூந்தமல்லியிலேருந்து போரூர் ஜங்ஷன் வரைக்கும் ட்ராக் ஒர்க்கெல்லாம் நடந்துட்டுருக்கு.
ஓகே
இது திட்டமிட்டபடி டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல முடிக்க போகிறோம். அதில் எந்த சந்தேகமே கிடையாது.
ஓகே அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு Okay
அடுத்த ஆண்டு அதுதான் ஒரிஜினலாகவும் திட்டமிட்டபடி அது அதுதான் டேட் டேட்டு அதுபடி முடிச்சிருவோம்.
okay okay
அந்த டபுள் டெக்கர் வந்து கொஞ்சம் ஃபியூ மந்த்ஸ் டிலே ஆகுது.
okay
அது இந்த நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பல சீவர் லைனு, அந்த one ten K V line, land acquisition, அந்த நம்ம லான்ச்சிங் கேண்ட்ரிக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன், இதெல்லாம் முடிச்சுட்டு ஒன்றரை வருஷம் டிலேயை நாங்கள் கம்ப்ரஸ் பண்ணி அதையும் இதை ஃபாலோ பண்ணி இமீடியட்டாக கமிஷன் பண்ணிடுவோம்.
okay sir அது எப்போ ஓப்பன் ஆகும் சார்?
அது இதை விட ஒரு ஆறு மாதம் டிலே ஆகும் டிலே ஆகும் ஒன்றரை வருஷம் டிலே வந்து நாங்கள் மேக்கப் பண்ணி ஃபாஸ்ட் ட்ராக்ல பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே
ஆனால் ஃபஸ்ட்டு ஆ ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெச் வந்து ஒரிஜினலாக டிசைன் பண்ண டிசைட் பண்ணபடி நாங்கள் முடிச்சிருவோம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துல முடிஞ்சிடும்.
டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே முடிச்சிருவோம்.
இப்போ மெட்ரோனுடைய அடுத்த திட்டங்கள் குறிப்பாக நம்ம கிளாம்பாக்கம் வரைக்கும் வந்து வேண்டும் அப்படிங்கிறது பெரிய கோரிக்கையாக இருக்குது. அதுக்கான ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அது ஏர்போர்ட்டுக்கெல்லாம் பார்க்க வந்து ஏற்கனவே ஒரு டிபிஆர் செஞ்சு கவர்மெண்ட்டை கொடுத்தோம். கவர்மெண்ட் அதை பரிசீலனை பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு கரெக்ஷன் அந்த இது பண்ணாங்க, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண சொன்னாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய இதுபடி அறிவுறுத்தலின்படி ஹைவே டிபார்ட்மெண்ட்டு சேர்த்து பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க.
Okay
அதனால தான் கொஞ்சம் டிலே.
okay
அதாவது முதல்ல வந்து நாங்கள் மூணாவது லெவலில் போனோம். ஹைவே வந்து ரெண்டாவது லெவலில் இருந்தது. அதுக்கு கீழே வந்து குரோம்பேட்டை ஃப்ளைஓவரு, நம்ம இது Pallavaram ஃப்ளைஓவர்லாம் இருக்கிறதுனால மூணாவது லெவலில் போனோம்.
Pallavaram. Okay
மூணாவது லெவலில் போகும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய எஸ்கலேட்டர்ஸ் வருது, நிறைய காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது.
okay okay
அப்புறம் கவர்மெண்ட் ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணி இப்போ நாங்கள் ரெண்டாவது லெவல்லையும் ஹைவே வந்து ஃபர்ஸ்ட் லெவல்லையே இது பண்ணுற மாதிரி ஒரு கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
அது கூடிய விரைவில் முடிஞ்சிடும். அதில் சில மாற்றங்கள்லாம் அந்த குரோம்பேட்டை பல்லாவரம் ஃப்ளைஓவரில் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். நாங்கள் ரெண்டாவது லெவல், அவங்க வந்து first level.
okay okay
So height கம்மியாயிரும். இந்த திருத்தம் மட்டும் இந்த டிபிஆர் நடந்துட்டு இருக்கு. இதை முடிச்சுட்டாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க.
ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்து கோவை மதுரை மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. நம்ம அதற்கான நிதியெல்லாம் வந்து அறிவிக்கப்பட்டது. இப்போ அதற்கான பணிகள் எப்படி இருக்கு? குறிப்பா நம்ம சிஎம்ஆர்எல் தான் அந்த திட்டத்தையும் மேற்கோள் எடுப்பாங்களா? அது
ஆமாம், சென்னை மெட்ரோ தான் ம- மதுரை மெட்ரோ, கோயம்புத்தூர் மெட்ரோவையும் எக்ஸிக்யூட் பண்ணும். அவங்க தான் ஆப்ரேஷனும் நாங்கள் தான் பண்ணுவோம். இதுவும் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜாக தான் இருக்குது. டிபிஆர் வந்து விரிவான திட்ட அறிக்கை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு அவங்க சில கிளாரிஃபிகேஷன் கேட்டாங்க. அதை நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். கூடிய விரைவில் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இங்கே மத்திய அமைச்சர் வரும்போது அவங்களும் வந்து இந்த சீஃப் மினிஸ்டரோட ஜாயின்ட் மீட்டிங்கில் வந்து சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நம்ம ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்து மதுரைக்கும் இதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லி.
ஓகே
ஸோ அதனால அந்த திட்டமும் வரும், கூடிய விரைவில் அது வந்துடும்.
ஓகே ப்ராசஸ்ல இருக்கு.
இப்போ ப்ராசஸில் இருக்கு, ப்ராசஸில் இருக்கு.
ஓகே சார். இப்போ இப்போ நம்ம சென்னையில நிறைய இடங்களை வந்து அந்த பேரிகார்ட்ஸ் வந்து அகற்றி இருக்கிறீங்க.
ரெண்டும் ஒரே திட்டமாக தான் பண்ண போகிறோம்.
அது இன்னும் முழுமையா வந்து எந்த இடத்துலலாம் வந்து இன்னும் ஒரு டைம் லைனா எவ்வளவு நாள் ஆகும்? அப்புறம் இப்போ நிறைய ரோடு வந்து இப்போ நம்ம ஒன் வேவா சோதனை அடிப்படையில இப்போ டி நகர் இந்த மாதிரியான லொகேஷன், குறிப்பா திருமயிலை இந்த மாதிரி பிளேசஸ்க்குலாம் வந்து போக்குவரத்து மாற்றங்கள் நிறைய செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான டெட்லைன் எதுவும் இருக்காது?
இருக்கு. இப்போ வந்து இந்த பேரிகேடிங்னால சென்னை மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே சமயத்தில் அவங்க நல்ல ஒத்துழைப்பும் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க அந்த ஃபேஸ் டூ திட்டம் வந்து மக்களுக்கு ரொம்ப பயன்படும்னு நினைக்கிறாங்க. அதை மனசில் வச்சு தான் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதனால நாங்களும் வந்து முன்னாடி மாதிரி கம்ப்ளீட்டாக முடிக்கும் முன்னாடி இப்போ வந்து பில்லர் கட்டின உடனேயே அந்த பியர் கேப்னு ஒன்று போடுவோம். அது போட்ட உடனே பேரிகேடிங்கை எடுத்துட்டு மீடியம் கட்டிடுறோம். இப்போ மவுண்ட் பூந்தமல்லியில் ஆரம்பிச்சு நீங்கள் அந்த பக்கம் அந்த ஃபுல்லாக அந்த ராமச்சந்திரா பக்கம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இப்போ நாங்கள் எடுத்துட்டோம்.
ஓகே
ஒரு சில இடங்கள்ல மட்டும் ஐசோலேட்டட் இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி ஓஎம்ஆர்ல பார்த்தீங்கன்னா நேரு நகர் அந்த தரமணி பக்கம் இருந்து சோழிங்கநல்லூர்லேருந்து நிறையா தான் எடுத்துட்டோம்.
ஓகே
சோழிங்கநல்லூர்லேருந்து சிறுசேரி பக்கம் தான் வச்சுருக்கோம். அது கொஞ்சம் லேட்டாக அவார்ட் பண்ணதுனால. மற்றபடி ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் எடுத்துகிட்டே வர்றோம். எலிவேட்டடை பொறுத்தளவில் இன்னும் ஒரு ஒன் இயர்க்குள்ளே எந்த பேரிகேடிங்குமே இருக்காது.
ஒன் இயர்ல.
ஒன் இயரில்.
ஓகே
அண்டர் கிரவுண்டை பொறுத்த மட்டும் இல்லை, அங்கங்கே ஸ்டேஷன், ஏன்னா அண்டர் கிரவுண்டு ஒரு நாற்பத்தி நாலு ஸ்டேஷன் பண்ணுறோம். அந்த ஸ்டேஷன் லொக்கேஷனில் மாத்திரம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு டு டூ இயர்ஸ் இருக்கும். அது பெரும்பாலும் மக்களை பாதிக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அது ஒன் ஃபார்ட்டி மீட்டர் லென்த்து தான் வச்சுருக்கோம்.
ஓகே
எலிவேட்டட் இருந்தால தான் மக்கள் சிரமப்படுறாங்க. அது ஒன் இயரில் டோட்டலாகவே போயிடும், இருக்காது, பேரிகேடிங்கே இருக்காது.
ஓகே
நீட்டாக பண்ணி இது பண்ணி நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்துருவோம்.
சார், இப்போ நம்ம இந்த சுரங்கப்பாதை தோண்டக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த ட்ரில்லிங் ட்ரிஜிலிங் மிஷின் சொல்லக்கூடிய அது இப்போ எப்படி பயன்பாட்டில் இருக்குது சார்? இப்போ ஒரு சில இடங்கள்ல மெயின்டெனன்ஸில் இருக்கிறதாவும் சொன்னாங்க.
இல்லை, அந்த டனல் போரிங் மிஷின் வந்து மொத்தம் இருபத்தி மூணு மிஷின் இங்கே யூஸ் பண்ணுறோம் ஃபேஸ் டூவில்.
Okay
இப்போ வந்து பத்தொம்போது மிஷின் பயன்பாட்டில் இருக்குது. இன்னும் நாலு வரும் கூடிய விரைவில், சைனாலேருந்து போயிட்டு ஆன் the வே.
okay okay
இந்த பத்தொம்போது மிஷின் வந்து எவரி ஒவ்வொரு மிஷினும் ஒரு முப்பது மீட்டர் நாற்பது மீட்டர் போய் போகும்பொழுது அந்த கட்டர்கட்டெலாம் ஓன் அவுட் ஆயிரும்.
ஓகே.
சாண்டாக இருந்தால் சீக்கிரம் ஓன் அவுட் ஆயிரும், கிளேயாக இருந்தால் ஓன் அவுட் ஆகாது.
இந்த பிளேடு மாதிரி பிளேடு மாதிரி.
ஆமாம், ராக்காக இருந்தால் ஈவன் மூணு நாளே ஓன் அவுட் ஆயிரும்.
ஓகே. ம்.
அதுக்கு வந்து இன்டர்வென்ஷன் சொல்லிட்டு அந்த ஒர்க்கை நிப்பாட்டிட்டு உள்ளே வந்து ஒரு ப்ரெஷரைஸ்டு சேம்பரில் ஸ்பெஷலைஸ்டு அதுக்குன்னு ட்ரெயின்டு ஆளுங்க வந்து அனுப்பி அது வந்து அந்த டூ அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரில் அவங்க தாங்கணும்.
Okay
அதுக்குன்னு டாக்டர் இருக்காங்க, அவங்க சர்டிஃபைடு பண்ணவங்க போயிட்டு அந்த கட்டர்ஹெட்டை கேர்ஃபுல்லாக மாற்றுவாங்க. அது மூணு மணி நேரத்துக்கு மேலே அவங்க அங்கே ஒர்க் பண்ணக்கூடாது.
okay
so இது வந்து இந்த ப பத்தொம்பது மெஷினில் வந்து இப்போ நாலு மெஷின் அஞ்சு மெஷினில் இப்போ நடந்துட்டுருக்கு மெயின்டெனன்ஸ் அப்பப்போ நடக்கும்.
okay. Maintenance பண்ண.
இது இது ரெகுலரானது.
ஆனால் அது ரெகுலரான ஒன்று.
அல்லாட்டி அந்த வேலை நிற்காது.
ஓகே, அதனால வேலை நிற்கும்னு கிடையாது.
இது வந்து நான் மூணு நாளைக்கு தான் எடுக்கும், நாலு நாளைக்கு எடுக்கும்.
ஓகே
அதுக்கடுத்து அந்த கட்டுற டூ டூல்ஸை மாற்றினோடனே திருப்பி ஒர்க்கு இதாயிரும், ஸ்டார்ட் ஆயிரும்.
okay okay sir.
ம்
So இப்போது சென்னை மக்களுக்கான அந்த பெரிய திட்டங்கள், குறிப்பாக இந்த சோதனை ஓட்டங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருப்பாங்க. அது எப்பொழுது தொடங்கும்? இப்போ நம்ம குறிப்பாக பூந்தமல்லி டு போரூர் அது வந்து அடுத்த ஆண்டு நிறைவு இருந்தாலும் சோதனை ஓட்டமே எப்போ தொடங்கும் sir?
சோதனை ஓட்டம் வந்து இப்போ ட்ராக் போட்டுட்ருக்கோம் Poonamallee பைபாஸ்லேருந்து போரூர் வரைக்கும்.
Yes sir.
இந்த காட்டுப்பாக்கம் ஃப்ளைஓவரை சேர்த்து கட்டுறதுனால அது அந்த இடத்துல மட்டும் இன்னும் கொஞ்சம் ட்ராக் போட முடியாது.
Okay
அது வந்து எப்படியும் பிப்ரவரி ஆயிரும்.
okay
மார்ச்லேருந்து ஏப்ரலில் சோதனை ஓட்டம் டெஃபினட்டாக வயாடக்ட் நடக்கும். இப்போ வந்து சோதனை வந்து டெப்போவில் பண்ணிட்டு இருக்காங்க.
okay sir. Okay.
அடுத்து ஹை ஸ்பீடில் அந்த ஸ்ட்ரைட்டான போர்ஷனில் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ரன் பண்ணுவாங்க.
Yes. Okay
ninety to ஹண்ட்ரடோ ரன் பண்ணுவாங்க.
okay
ஆனால் நம்ம ஸ்பீடு அலோவ் பண்ணுற ஸ்பீடு எயிட்டி கேஎம்பிஹெச் தான்.
okay
சோதனை ஓட்டம் எயிட்டிக்கு மேலே பண்ணிக்கலாம், மினிமம் நைன்ட்டி பண்ணணும், பத்து பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக.
okay sir.
அது வந்து இப்போ பண்ணுவோம். அது ஷார்ப்பு கர்வு போரூரில் இருக்குது, அந்த ஷார்ப் கர்வுலையும் சோதனை ஓட்டம் பண்ணணும்.
Okay. So இதெல்லாம் கிளியர் பண்ணி.
இது இதெல்லாம் பண்ணி அந்த ஆர்டிஎஸ் வந்து லக்னோவில் இருக்காங்க, அவங்களுக்கு அனுப்பி வச்சு அவங்க ஓகேன்னு சொன்ன பின்னாடி தான் நம்ம வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதை கமிஷன் பண்ண முடியும்.
Okay sir. இப்
ஸோ சோதனை ஓட்டம்னு நீங்கள் கேட்டீங்கன்னா மார்ச் ஏப்ரலில் அது டெஃபினட்டாக நடக்கும்.
ஓகே சார். இப்போ நம்ம ஆள் இல்லாத ஓட்டுநர் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்திருக்கோம். ஸோ அது ஆட்டோமேட்டிக் டிரைவர்ஸ் அப்படின்னும் பொழுது அதுக்கு சோதனை ஓட்டங்கள் எப்படி இருக்கும் சார்? இப்போ அதையும் ட்ரை பண்ணுவாங்களா லோக்கோ பைலட் தான்?
ஆள் இல்லாத இதுக்கு அந்த அது யூடிஓன்னு சொல்லுவோம்.
Okay okay
unmanned இதுக்கு வந்து அன்மேன்டு கண்டிஷனே ட்ரெயின் நம்ம டெஸ்ட் பண்ணுவோம்.
அதுவும் அதுவும் டெஸ்ட் தான்.
ஒரு ட்ரெயின், ரெண்டு train, multiple train multiple train நம்ம ஓட்டி பார்த்து அது எப்படி பிரேக்கிங், எமர்ஜென்சி பிரேக் எப்படி அடிக்குது எல்லாம் டெஸ்ட் பண்ணி அதை இண்டிபெண்ட் இது இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம், ஐஎஸ்ஏன்னு சொல்லுவோம், independent safety அசஸர்னு சொல்லி இன்டர்நேஷ்னலி அப்ரூவ்டு.
Okay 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 okay
அவங்க வந்து அந்த சாஃப்ட்வேரை வெரிஃபை பண்ணுவாங்க.
செகண்ட் ஸ்பேஸ் ஃபுல்லாக வித்தவுட் டிரைவர்ஸ்.
ஆ செகண்ட் ஃபேஸ் ஃபுல்லாக வித்தவுட் டிரைவர் தான்.
ஓகே, அது இப்போ ஸ்பேஸ் ஒன்லேயே அது மாறிக்குமா சார்? முழுமையாக நமக்கு வந்த பிறகு இல்லை இது வந்து
ஃபேஸ் ஒன்ல மாற்றணும்னா அது நிறைய பணம் செலவழித்து ட்ரெயின் ட்ராக்லேயும் சில சேஞ்சஸ் பண்ணணும், ரோலிங் ஸ்டாக்லேயும் சிக்னல் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும்.
ஒர்க்கு? ஓகே ஓகே,
அந்த திட்டம் இப்போ இல்லை, செகண்ட் ஃபேஸில் மட்டும்தான்.
செகண்ட் ஸ்பேஸில் மட்டும்தான். Okay sir, okay sir.
ம்.
தொடர்ச்சியாக பல்வேறு கேள்விகளுக்கு தற்பொழுது நம்மளோட திட்ட இயக்குனர் பதில்களை அளித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் ஆனந்தராஜுடன் வேல்முருகன், news eighteen Tamil Nadu.